Hi friends, நான் Lakshmi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் எந்த மாதிரி மசாலா பவுடர்ஸ் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறதை தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து தனி மிளகாய் தூளுங்க. அதுக்கு வந்து ஒரு கிலோ அளவுக்கு காஞ்ச மிளகாய், அதை நல்லா வெயிலில் காய போட்டுக்கோங்க. இது வந்து மஞ்சள் தூளுக்கு வந்து அரை கிலோ மஞ்சள் நல்லா வெயிலில் காய போட்டுக்கோங்க. இது வந்து குழம்பு மசாலா பவுடருக்கானது. தனியா வந்து முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா வெந்தயம், வெந்தயம் வந்து நூறு கிராம் அளவுக்கு. அடுத்தது சோம்பு, நான் எதையுமே வறுத்து அரைக்கலை, அப்படியே வெயிலில் தான் காயப்போட போகிறேன். நூறு கிராம் அளவுக்கு சோம்பு. ஜீரகம் வந்து நூறு கிராம் அளவுக்கு. மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு. கசகசா வந்து ஐம்பது கிராம். மிளகு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. கடலை பருப்பு வந்து நூறு கிராம். அதுக்கப்புறம் பெருங்காயம் வந்து ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பும் நூறு கிராம் எடுத்துக்கோங்க. இந்த எல்லாத்தையுமே இந்த அடிக்கிற வெயிலுக்கு, சுள்ளு வெயிலுக்கு ரெண்டு நாள் காய போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், வண்டெல்லாம் வைக்காது. கருவேப்பிலையும் தேவையான அளவு எடுத்து நல்லா கழுவிட்டு அதையும் காய போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான மிளகா முக்கால் கிலோ மல்லிக்கு வந்து முக்கால் கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மட்டன் சிக்கன் மசாலாவுக்கு யூஸ் பண்ணுற அந்த இன்க்ரீடியன்ட்ஸுங்க. மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ எடுத்திருக்கேன். மிளகா பார்த்திங்கன்னா அரை கிலோ. இது ரெண்டை மட்டும்தான் காய போட போகிறேன் கறி மசாலுக்கு. மற்றதை வந்து வறுத்து தான் நம்ம வந்து இதில் சேர்க்க போகிறோம். இந்த வெயிலில் வந்து ஒரு ரெண்டு நாள் இது நல்லா சுள்ளுன்னு காயணும். நல்ல வெயில்னால் ரெண்டு நாள் போதும். கொஞ்சம் மிதமாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா ஒரு நாலு நாள் காய போடுங்க. நல்லா அந்த மிளகாலாம் உடையிற சவுண்ட் கேட்கணும். இப்போ இந்த மட்டன் சிக்கன் மசாலாக்கான பொருளை வந்து வறுத்தெடுத்தலாம். ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸுமே மூணு மூணு நிமிஷம் வறுக்கணும். சோம்பு நூறு கிராம், ஜீரகம் நூறு கிராம். இதை எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. மூணு மூணு நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும், நல்லா வாசனை வந்துடும். இது வந்து மிளகு ஐம்பது கிராம் போட்டு அதையும் வறுத்து எடுத்துருங்க. கசகசா இதையும் நல்லா வறுத்துட்டு நல்லா அது வெடிக்கிற சத்தம் கேட்கும். அந்த அந்த நேரத்தில் வந்து நம்ம எடுத்துடலாம். ஐம்பது கிராம் வந்து கசகசா நல்லா வாசனையும் அது பொரியும் போது நல்ல வாசனை வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை ஒரு அஞ்சு கிராம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மூணு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணால் போதும். எல்லாத்தையுமே நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுத்தெடுக்கணும்.
இது வந்து கல்பாசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இது இது ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு இதையும் லோ ஃப்ளேமில் வந்து நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா வாசனை வரும். நம்ம அரைக்க கொடுக்குற அன்னைக்கு இதை வந்து வறுத்தெடுத்துக்கிட்டால் போதும். பட்டை ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா லோ ஃப்ளேமில் வறுத்தெடுத்துக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்குங்க. நம்ம இந்த ஒரு தூள் போதும். நீங்கள் எந்த வறுவல் பண்ணினாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, வெஜ்ஜு குருமாக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நான்வெஜ்ஜு குருமாக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நான்வெஜ் எந்த குழம்பு வகைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ருசியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸ்டார் அனீஸ் இதையும் வந்து ஒரு அஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. க்ளவுஸ் வந்து நான் காட்டலை. கிராம்பு அதையும் வந்து ஒரு பத்து கிராம் எடுத்துகிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி டப்பாக்கில் சேர்த்துட்டு நம்ம மிஷினுக்கு அரைக்க கொண்டு போயிடலாம். மிளகாயெல்லாம் ஒரு பையில் போட்டு நான் கட்டிட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா குழம்புத்தூள், முதல்ல காட்டினது வந்து கறி மசால் தூள், மட்டன் சிக்கன் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள். ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக்கில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டையும் கொடுங்க. லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.